பர்சனல் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணுறதுக்காக BRAMTON நகரில் 17 கம்யூனிட்டி மெயில் பாக்ஸ் உடைக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் மட்டும் BRAMTON மற்றும் மிசிசாகா பகுதியில் 365 வாகனங்கள் திருடப்பட்டுள்ளது. பிஆருக்கும் அப்ளை பண்ண முடியாமல், work பெர்மிட்டுக்கும் அப்ளை பண்ண முடியாமல் போராடும் international students.
Permit is expiring within next 2 months or 3 months. That's a totally unfair decision for us.
இன்றைக்கு ஒரு எல்எம்ஐஏ work பெர்மிட்டுக்கு $50,000 வரை அறவிடப்படுகிறது. ஆனால் PR கேரண்டி இல்லை.
For the LMIAs, they are asking 50,000 plus. How we'll give so much money? Because we paid our fees by working two jobs in Ontario.
உண்மையை வெளிப்படையாக பேசும் இந்த மாணவி. இங்கு ஒருவர் பிராம்டனில் வீட்டை வாடகைக்கு கொடுத்துள்ளார். வாடகைக்கு பதிலாக வீட்டு வாசலில் காலிஸ்தான் கொடி பறக்கின்றது. வீட்டுக்குள் எத்தனை பெயர்? பிராம்டனில் அதிகமான திருட்டுக்கள் நடப்பதற்கு காரணம் ஒன்றுதான். வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? BRAMTON நகரத்தில் தான் இப்போ அதிகமான திருட்டுக்கள் நடைபெற்று வருகின்றன. இதுக்கெல்லாமே சுற்றி வளைச்சு பார்த்தாலுமே காரணம் ஒன்றாகத்தான் இருக்கும். பாப்புலேஷன் அதிகம், போலீஸ் சர்வீஸிலிருந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணியுமே திருட்டுக்களை ஒழிக்க முடியவில்லை. இன்னைக்கு பார்க்கும் பொழுது BRAMTON நகரத்தில் ஒரு சில விஷயங்களை வந்து போலீஸ் கண்ணும் காணாம தான் இருக்கிறாங்க. நீங்களே உங்களோட பிரச்சனைகளை, அதாவது உங்களோட கம்யூனிட்டி பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து பேசிக்கொள்ளுங்கள் என்று அப்படி ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்துள்ளது. கடந்த மாதம் மட்டும் 17 கம்யூனிட்டி மெயில் பாக்ஸை உடைச்சிருக்கிறாங்க. எதற்கு? மக்களின் பர்சனல் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணுறதுக்கு. எந்த மாதிரியான பர்சனல் இன்ஃபர்மேஷன்? டிரைவிங் லைசனாக இருக்கலாம், எந்த விதமான ஒரு ஐடியா இருக்கலாம், சிஆர்ஐ டேக்ஸுக்கான லெட்டராக இருக்கலாம், இல்லாட்டி உங்களோட புது கிரெடிட் கார்டுகள் வர இருக்கலாம், கிரெடிட் கார்டு பின் நம்பராக இருக்கலாம். எல்லா இன்ஃபர்மேஷனுமே இவங்க கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், யார் யார் எந்தெந்த வீட்டு நம்பரில் இருக்கிறாங்கன்னு இப்போ எல்லாருக்குமே தெரிய வேண்டி வந்துள்ளது. அது மட்டும் இல்லை, போன கிழமையெல்லாம் அதிகமான ஸ்கேம் கால்ஸ் வந்து வீட்டுக்கு வருகிறது. அதாவது இவங்க எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கலெக்ட் பண்ணி ஸ்கேம் பண்ண பார்க்குறாங்க இவங்களோட இன்ஃபர்மேஷனை யூஸ் பண்ணி.
Something to be done urgently. This is so unsecure and I don't know how, but something has to be done because it's very scary.
ਚੋਰੀ ਹੋ ਜਾਣਾ ਜਾਂ ਹੋਰ ਛੋਟਾ ਮੋਟਾ ਸਮਾਨ ਚੋਰੀ ਹੋਣਾ, ਇਹ like it started happening in the last few weeks. 2 weeks ਤੋਂ ਸਾਡੇ ਇਦਾਂ ਛੋਟੀ ਛੋਟੀਆਂ ਚੋਰੀਆਂ ਹੋ ਰਹੀਆਂ ਸੀ, ਬਟ ਇਹ this is a big thing.
Few days ago, I was having a lot of scam calls.
Now I am more worried that some information is stolen, right? My name, address, where I live. So I might keep getting the calls in the future also.
போலீஸுக்கு போயிருக்கிறாங்க. போலீஸ் என்ன கூறியுள்ளது, Canada போஸ்ட்டுக்கு கால் பண்ணி புது மெயில் பாக்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லி இப்போ கடைசியாக இவங்க BRAMTON கவுன்சில்கிட்ட முறையிட்டுள்ளார்கள். இவங்க எல்லாமே இது என்ன டைமில் செய்கிறாங்கன்னு சொன்னால் பட்ட பகலில் காலமாக 10-11 மணிக்கு தான் இது நடைபெற்றுள்ளது. அதாவது மெயில் டெலிவரி செய்து ஒரு சிறிய நேரத்திலேயே இவங்க எல்லாமே இந்த லாக்கரை வந்து ட்ரில் பண்ணி உடைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சம்பவங்கள் அடிக்கடி அங்கே நடக்கிறதால பெரிய அளவில் போலீஸ் இன்வால்வ் ஆகிறதில்லை. ஆனால் இப்போ இது கவுன்சிலுக்கு போனதால் கவுன்சில் மூலமாக போலீஸ் வந்து ஒரு போஸ்ட் பாக்ஸில் வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்றை ஒட்டிட்டு போயிருக்கிறாங்க. அவ்வளோதான் தற்போதைக்கு நடைபெற்றுள்ளது. அங்கே வாழ்கிறவங்களுக்கு தெரியும் இதை யார் செய்கிறாங்கன்னு, எந்த இடத்துலையுமே யாருன்னு குறிப்பிடப்படவில்லை. இருந்தாலும் இந்த பர்டிகுலர் மெயில் பாக்ஸ் வந்து இப்போ 2 கிழமையில் ரெண்டாவது தடவையாக உடைக்கப்பட்டுள்ளது. அடுத்த இஷ்யூக்கு வருவோம். BRAMTON மற்றும் மிசிசாகா பகுதியில் கடந்த மாதம் மட்டும், மே மாதம் மட்டும் 365 வாகனங்கள் திருடப்பட்டுள்ளது. கடந்த 2 மாதங்களை வைத்து பார்க்கும் பொழுது 600க்கும் மேற்பட்ட வாகனங்கள் திருடப்பட்டுள்ளது. இது மிசிசாகா நியூஸிலே வெளியில வந்த ஒரு செய்தி. இதில் 202 வாகனங்கள் மிசிசாகாலையும் 144 வாகனங்கள் BRAMTON நகரத்திலுமே திருடப்படுகின்றன. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு நாளைக்கு 11 வாகனங்கள் திருடப்படுகின்றது. 278 கார்கள், 12 மோட்டார் பைக்குகள், 8 வேற வாகனங்கள். இந்த களவெடுத்த வாகனங்கள் எல்லாமே எப்படி வெளியில போகின்றது? மினிஸ்ட்ரியிலே 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து வேலை செய்கிறாங்க ஓனர்ஷிப்பை மாற்றி கொடுக்கறதுக்கு. ஆனால் இங்கே பிடிப்படுறது எல்லாருமே வந்து அன்டாக்குமெண்ட் பீப்புள் தான். அவங்க தான் இறங்கி இப்போ வேலை செய்கிறாங்க. ஒன்று visa முடிஞ்சவங்களாக இருப்பாங்க, மற்றது work permit எக்ஸ்பயர் ஆனவங்க தான் இப்போ இந்த தொழில்களை வந்து அதிகமாக செய்கிறாங்க. அதிகமான அளவு பிடிபட்டிருக்கிறாங்க. டிப்போர்டேஷனும் நடைபெற்றுள்ளது. இப்போ நியூஸில் ஒரு சிலரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2 பேர் அன்றைக்கும் பிடிப்பட்டாங்க. அதுக்கு முதல்ல 5 பேர் பிடிப்பட்டாங்க. படத்தோடையே பேரோட பேப்பரில் வந்தாங்க. ஆனால் அன்டாக்குமெண்ட்டில் இருக்கிறவங்க, எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் எக்ஸ்பயராக இருக்கிறவங்கள வந்து வெளிப்படையாகவே வெளியில் கொண்டு வராமல் உடனே இவங்க டிப்போர்ட் பண்ணி விடுறாங்க. இந்த திருட்டுகள் எல்லாத்துக்குமே BRAMTON தான் காரணம் என்று பீல் ரீஜன்ல இருந்து மிசிசாகா விலகிறதுக்கு தான் இப்போ வந்து ஒரு கேஸ் நடந்து கொண்டிருக்கு. தங்களை இந்த ரீஜன்லேருந்து வெளியில் எடுக்க சொல்லி இங்கே நடக்கிற திருட்டுக்களை எல்லாம் பார்க்கும் பொழுது தங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் எல்லாமே இந்த பீல் ரீஜனுக்கு பிரித்து கொடுக்கறதால தங்களை வெளியில் கொண்டு வர சொல்லி, இந்த பீல் ரீஜனை விட்டு வெளியில் கொண்டு வர சொல்லி இப்போ ஒரு கேஸ் நடந்து கொண்டிருக்கு. மூன்றாவது, அதிகமான international students வாழும் இடம் வந்து BRAMTON நகரம்தான். அவங்க சூஸ் பண்ணுறதுமே BRAMTON தான். அதுக்கு முக்கிய காரணம் வந்து அதிகமான ப்ரைவேட் காலேஜஸ் இருந்தது. அடுத்தது கம்யூனிட்டி ஹெல்ப் இருந்தது. எந்த விதமான ஹெல்ப்புமே பிராம்டனில் அவங்களுக்கு எடுக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் permanent resident post graduate work permit பிரச்சனையால் வேறு வேறு மாநிலங்களுக்கு பிரிந்து சென்றார்கள். இப்போ இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், பெர்மனன்ட் ரெசிடென்ட்டும் இல்லை, work பெர்மிட்டும் நிறைவுக்கு வரும் காலம். கடைசியாக பழையபடி இவங்க கம்யூனிட்டி ஹெல்ப் பண்ணுமென்று மறுபடியுமே இவங்க BRAMTON நகரத்தை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. வேறு எந்த ஒரு சிட்டிக்கு போனாலும் நீங்கள் ஒரு அன்டாக்குமெண்ட் இல்லீகலாக இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு வீடு வாடகைக்கு எடுக்க முடியாது. ஆனால் BRAMTON நகரத்தில் எடுக்கலாம். நீங்கள் இப்போ இந்த கிளிப்பில் பார்க்க போகிறது 5 வருடங்களுக்கு முதல்ல Canada வுக்கு வந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸோட தற்போதைய நிலைமை. இந்த கிளிப் கொஞ்சம் நீளமாக இருக்கிறதால நான் உங்களுக்கு கட் பண்ணி கட் பண்ணி ஷார்ட்டாக வந்து இதை எடிட் பண்ணி உங்களுக்கு போட போகின்றேன். இவங்க இந்த கிளிப்பில் பிஆருக்காக, அதாவது பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டுக்காக எவ்வளோ பணத்தை வந்து இவங்க லூஸ் பண்ணுறாங்க, கடைசியில் இவங்களுக்கு என்னதான் இப்போ நடக்கின்றது. 91 மணித்தியாலம் இவங்க வேலை செய்கிறாங்க. இவங்களுக்கு பே பண்ணுற சம்பளம் வந்து 85 மணித்தியாலத்துக்கு தான். 2 இயர் கோர்ஸில் Canada வுக்கு வந்திருக்கிறாங்க. $30,000 ஃபீஸ் பே பண்ணி.
Like, I'm working 91 hours, like 2 weeks, but they are just, he's giving me 8,500. That's not fair. I paid around $30,000 my fees for 2 years.
And then you have to stay as well.
Yeah, of course I have to stay because I paid money to these colleges.
பீட்டர்ப்ரோவில் இருக்கிற ஃப்ளெமிங்டன் காலேஜில் மென்டல் ஹெல்த் 2023ஆம் ஆண்டு டிப்ளோமா வந்து முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வேலை இல்லை. எங்கே போனாலுமே எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அதனால் இவங்களுக்கு வேலை எடுக்க முடியாமல் இருக்குது. இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னென்னு சொன்னால், எங்கேயாவது வேலை தந்தாதானே எக்ஸ்பீரியன்ஸை எடுக்கிறதுக்கு. ஆனால் இன்னும் ஒரு குற்றச்சாட்டு என்னென்னு சொன்னால், ஒயிட் பீப்புள், அதாவது கனடிய வெள்ளை இனத்துக்கு தான் இங்கே வேலை அதிகமாக இருக்குது, எங்களுக்கு இங்கே வேலை இல்லை என்று. இதனால் இவங்களுக்கு இப்போ work எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததால் டிப்ளமா வச்சு இன்றைக்கு ஒரு பிஆருக்கே இவங்களால் அப்ளை பண்ண முடியாத நிலைமையில தான் இவங்க இருக்கிறாங்க.
Even if I'm trying to do health job, they require the experience. So where I will get my experience if you are not giving me the job? And also they require the good references. Who will help us? I studied at Fleming College, Peterborough, Ontario. I did studies in mental health and addiction worker. I completed my 2 years diploma in like 2023. But if I'm trying my job, they are not like they are requiring the experience. But from where I'll get experience if you will not give me a job? And they are promoting only healthcare.
இவங்க இப்போ ஒரு ஃபுட் சர்வீஸில் அசிஸ்டன்ட் மேனேஜராக வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சு கொண்டு இந்த கம்பெனிக்கு $20,000 இவங்க பே பண்ண வேண்டும். எதற்கு பே பண்ணணும்? போஸ்ட் கிராஜுவேட் work பர்மிட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த அப்ளிகேஷனை கவர்மெண்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இந்த work லெட்டர் செல்லுபடி ஆகாதென்று.
A lot of money to my employer only to get my job back. Like before, Last month, I applied my job letter as I completed my 1 year experience, but that letter is rejected. And again on 20th March, when the job letter was again reopened, at the same day I applied, but now there is no response. They are saying the 25% quota is already full. That's not our mistake. The government should tell us before 2 or 3 months before that we are thinking to do that. So that
திரும்ப இவங்க வெயிட் பண்ணி இன்னும் ஒரு 1 year work experience லெட்டரோட ப்ரிப்பேர் பண்ணி இந்த வருடத்துக்கான போஸ்ட் கிராஜுவேட் work பர்மிட்டுக்கு இவங்க அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. வெப்சைட் ஓப்பன் பண்ணி ஒரே நாள்லேயே க்ளோஸ் பண்ணப்பட்டு விட்டது. அதாவது கோட்டா 25% மேற்பட்டவர்கள் வந்து இதில் அப்ளை பண்ணதால் வெப்சைட் ஷட் டவுன் பண்ணி விட்டது. இவங்களுக்கு எந்த ஒரு பதிலுமே திரும்பி வரவில்லை. Work எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் செய்கிறதுக்கு $20,000 வாங்கினவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தங்களால் இப்போ ஒன்றுமே செய்ய முடியாது. Canada government rules and regulation எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் LMIA labour market impact permit எடுத்து தரலாம். குறைஞ்சது $50,000 மட்டும் அது முடியும்.
nothing is in hand. He is saying that like the government is changing the rule, but we can. But he is asking for the money, money. But from where I'll give? If you will not paying me the full hours, how I'll give you the money?
And why is he asking for money if he's not doing anything for the PR?
I don't know. These employers are it's like
That's what the point I was putting forward.
Can I put along with that?
like for the LMIs, they are asking 50,000 plus. How will give so much money? Because we paid our fees by working two jobs in Ontario. Then we paid our fees. It's so difficult for us.
ஆனால் இதில் ஒன்றை கவனிச்சிங்களா, இவங்க பப்ளிக்காக மீடியாலே சொல்கிறாங்க, காசு கொடுத்தா எதையுமே எடுக்கலாம். அதாவது LMIA work permit வந்து $50,000 கொடுத்தா எடுக்கலாம் என்று. அதே நேரத்தில் இதையும் சொல்கிறாங்க, அது எடுத்தால் கூட PR guarantee இல்லை.
And even after paying the employer, there's no guarantee.
No, there is no guarantee of getting PR.
இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், Canada ரூல்ஸை சேஞ்ச் பண்ணினது வந்து ஒரு தவறான செயல். இப்போ அதிகமான ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அடுத்த 2-3 மாதங்களில் work permit எக்ஸ்பயர் ஆக போகின்றது. எங்களுக்கு பிஆருக்கான எந்த ஒரு பாத்வேயுமே இனி இல்லை. இப்போ Canada வோட புது ரூல்ஸ், அதாவது IRCC புது ரூல்ஸ் என்னன்னு சொன்னால், Canada வோட பாப்புலேஷனில் 5 வீதமான மாணவர்களுக்கு தான் இனி ஒரு வருடத்துக்கு PR வழங்கப்படும். இப்போ கடைசி 5 வருஷத்துக்கு முதல்ல வந்த மாணவர்களின் நிலைமை இன்றைக்கு இப்படித்தான் உள்ளது. ஆனால் இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி நாங்கள் வந்துட்டோம், எங்களால் திரும்பி போகவே முடியாதென்று.
We need the fair decisions because we are working with the employers from last 2 and more than 2 years. We need the fair decisions because like most of the students' work permit is expiring within next 2 months or 3 months. That's a totally unfair decision for us because we work for the Canada for more than 4 or 5 years.
But the thing is that with the recent changes of SINP, the quota is decreased, and that's a totally unfair decision for us. We paid the taxes, we paid the CPP. That's an unfair decision for us. At least we need our work permit extensions. Okay, first the thing is that we planned all the things, we were going with the flow, but the recent news suddenly changed our lives. That's a totally stress for us. That's a totally unfair decision for us. We need the fair decisions. We need our work permit extensions. We need fair decisions. We need our work permit extensions. We need fair decisions. We
இப்போ work permit expire ஆனவங்க, எக்ஸ்பயர் ஆக போகிறவங்க எல்லாருமே கடைசியாக BRAMTON நகரத்தில் தான் போய் வாழ்கிறாங்க. அங்கே தான் இவங்களோட ஓன் கம்யூனிட்டி இருக்குது. அவங்களால தான் இவங்களுக்கு ஒரு லீகலாக ஒரு டாக்குமெண்ட்ஸ் இல்லாமலே ஒரு வீடு வாடகைக்கு கொடுக்கலாம், இல்லாட்டி ஒரு கேஷ் ஜாப் கூட எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் இவங்க பிராம்டனை நாடுறாங்க. இப்படித்தான் ஒருவர் ஒரு வீட்டை வாடகைக்கு கொடுத்துள்ளார். அங்கே என்ன நடந்ததுன்றதை பார்ப்போம். இவருக்கு அமெரிக்காவில் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. இவர் தன்னுடைய BRAMTON வீட்டை உடனே வாடகைக்கு கொடுத்து விட்டு அமெரிக்கா சென்றுள்ளார். இவருக்கு முதல் 5 மாதமும் ஒழுங்காகத்தான் வாடகை வந்தது. கடைசி 3 மாதங்களும் இவருக்கு வாடகை வரவே இல்லை. உடனே அந்த ஜாப்பை குவிட் பண்ணிட்டு Canada வந்துள்ளார். Canada வந்து உடனே லேண்ட்லோர்ட் அண்ட் லேபர் போர்டில் போய் கேஸை ஃபைல் பண்ணி உள்ளார். கடைசி 3 மாதங்களும் எனக்கு வாடகை வரவில்லை என்று. இவர் வீட்டுக்குள்ளே போக முதல்லே இவருக்கு ஒரு ஷாக். ஏன்னா வீட்டு வாசல்லே ஒரு பெரிய காலிஸ்தான் கொடி இருந்திருக்கு. அதே நேரத்தில் இவருக்கு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான அக்சஸ் இருந்திருக்கு. அவங்களே உள்ளுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. கடைசி 3 மாதங்களும் கார்பேஜ் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகவே இல்லை. எல்லாமே வீட்டுக்கு உள்ளேயும் பேக்யார்ட்லேயும் தான் போடப்பட்டுள்ளது. இவர் இங்கே ஒருவருக்கு லீஸ் பண்ணவில்லை, 5 விதமான மாணவர்களுக்கு பிரித்து லீஸ் பண்ணியுள்ளார். 5ம் ஒரிஜினலாக டாக்குமெண்ட்டும் வைத்துள்ளார். ஆனால் இதில் பிரச்சனை என்ன சொன்னால் 5ல் 3 பேருக்கு visa முடிஞ்சு அன்டாக்குமெண்ட்டாக இந்த வீட்டில் இல்லீகலாக இருக்கிறாங்க. இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வெளியில் போக தயாராக இருக்கிறாங்க ஷார்ட் நோட்டீஸில். ஆனால் இவர் இந்த 3 மாத வாடகையும் தராமல் நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகவே கூடாது. இப்போ பொதுவாக வந்து டெனன்ட் வந்து வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க இல்லைன்று தான் கேஸ் போடுவாங்க. ஆனால் இவர் வந்து இந்த 3 மாத காசுக்காக கேஸை போடுகின்றார். இது ஒரு வித்தியாசமான ஒரு கேஸாக தான் உள்ளது. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு இதில் ஒரு எரர் ஒன்று உள்ளது. இவர் இந்த டெனண்ட்டுக்கு வந்து இந்த வாட்டர் பில், எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து மாற்றாமல் தன்னுடைய பேர்லேயே இந்த பில்ஸை வந்து வச்சிருக்கிறதால இந்த பில்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீட்டு ஓனர் தான் பே பண்ண வேண்டும்.
Sir, the bills, water bills, you can see that this is a 3 months bills which never had in my whole life of Living in this house. So it's costing for just 3 months, it's about 1,576 for just 3 months. The way how they wasting the natural resources and electricity bill, and also you can see the Enbridge bill. It is about $700, $676 for 3 to 4 months, and electricity. So they are $385 for the 3 to 4, 3 months, and the water, all these
இல்லீகலாக documents இல்லாதவங்களுக்கு வீடு வாடகை கொடுத்தா வாடகை எப்படி பே பண்ணுவாங்க? மெயில் பாக்ஸை உடைச்சி பர்சனல் இன்ஃபர்மேஷனை எடுக்கத்தான் செய்வாங்க. யாருக்காவது அதை கொடுத்து விற்கத்தான் பார்ப்பாங்க. காருகளை உடைக்கத்தான் செய்வாங்க. இவங்க இன்னைக்கு போலீஸுக்கு போகலாம், கவுன்சிலருக்கு போகலாம், ஏன் மீடியாவுக்கு கூட போகலாம். ஆனால் வாடகைக்கு வீடுகளை பிரித்து பிரித்து கொடுப்பதை இவங்களால் நிறுத்தவே முடியாது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.